நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. நாங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளவும் விடுதலையோடு வாழவும் உதவி செய்யுங்க. துதி கன மகிமையாவும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். எல்லாரும் சுகமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாம் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் முதல்ல எபேசு சபையை குறித்து சிந்தித்தோம். அடுத்தது ஸ்மிர்னா சபையை குறித்து சிந்தித்தோம். இன்றைக்கு பெர்கமு சபையை குறித்து நாம் சுருக்கமாக சிந்திக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 12 முதல் 17 வரை. பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் ஏதுவான இடறலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கைக்கொள்கிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கைக்கொள்கிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு. அதை நான் வெறுக்கிறேன். நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது. இந்த பெர்கமு சபைக்கு ஆண்டவர் சொல்கின்ற காரியங்களை குறித்து இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் பார்க்கும்பொழுது முதலாவது, what Jesus wants the church in Pergamum to do. Pergamum சபையினர் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்ட்ஸ் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். 13ஆம் வசனத்தை பார்க்கும்பொழுது முதலாவது சொல்றார், என்ன பெர்கமாம் சர்ச்சு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. What Jesus Christ expect from the Pergamum church. First பார்த்தீங்கன்னா, don't refuse to tell about your faith in me. என் மீதான உங்கள் நம்பிக்கையை பற்றி சொல்ல மறுக்காதீர்கள். அதாவது என்னுடைய நம்பிக்கை, அதாவது நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கை, இயேசு கிறிஸ்துவை குறித்த நம்பிக்கை, அதை வந்து நம்ம எல்லா இடத்திலும் நம்ம சொல்லணும்னு சொல்கிறாரு. அதை வந்து மறுக்கக்கூடாது, அதாவது ரெஃப்யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது நான் பயத்தின் காரணமாக இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரை பற்றி சாட்சி சொல்கிறது தான் சொல்கிறாரு இங்கே. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, ஈவன் இந்த சுச்சுவேஷன் லைக் ஆன்டிபாஸ் கில்டு, அந்திப்பா கொல்லப்பட்டது போன்ற சூழ்நிலையிலும் கூட அங்கே ஒரு உதாரணத்தை அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எல்லார் முன்னிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை குறித்து சாட்சி சொல்லு, உன் நம்பிக்கையை தைரியமாக சொல்லு. அது எப்படின்னா, அந்திப்பா கொல்லப்பட்டது போன்ற சூழ்நிலை, அவங்க சபையில் இருந்த அந்த ஒரு டைமில் அந்திப்பான்ற ஒரு பெரிய கர்த்தருக்கு பிரியமான விசுவாசியை அங்கே கொன்னுடுறாங்க விரோதிகள். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் you proclaim my name, you proclaim your faith அப்படிங்கிறாரு. உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அறிக்கையிடுங்கள், சோர்ந்து போகாதீங்க, பின்வாங்கிடாதீங்க அப்படின்னு சொல்கிறத இங்கே பார்க்குறோம். முதலாவது அதுதான், don't refuse to tell about your faith in me even in the time of afflictions or persecutions. அதனால் கொடிய காலம் வருகிறது, அந்த சூழ்நிலையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் விட்டுறக்கூடாது, உங்கள் சாட்சியை விட்டுடக்கூடாது அப்படின்னு இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரெண்டாவதாக என்ன சொல்கிறாருன்னா, verse 14 to 15, ரெண்டு வசனத்தில் 14 15 பார்க்கிறோம். Don't follow the teachings of Balaam and Nicolaitans. பிலேயாம் மற்றும் நிக்கோலாய் மதஸ்தருடைய போதனைகளை பின்பற்றாதீர்கள் அப்படிங்கிறாரு. இந்த பாலாம் பற்றி நம்ம பாலாக்குங்கிற கிங், அப்போ வந்து பாலாம் இருக்கிறாரு அங்கே ஒரு தீர்க்கதரிசி. அவர் வந்து அங்கே என்ன பண்ணுறாருன்னா, பாலாக்குக்கு முதல்ல வந்து பாலாக்கு என்ன சொல்கிறாரு, பாலாமை வந்து நீங்கள் வந்து இஸ்ரேல் மக்களை சபிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. நான் உனக்கு பணம்லாம் கொடுக்குறேன், பொருள்லாம் கொடுக்குறேன்னு. ஆனால் அவரால் சபிக்க முடியல. அப்போது பாலாம் வந்து பாலாக்குக்கு தப்பான யோசனையை சொல்கிறாரு. இவங்களை வந்து சபிக்க முடியாது, காரணம் இவர்கள் தேவன் வந்து வல்லமை உள்ளவராக இருக்கார், என்னை வந்து சபிக்க விட மாட்டேங்கிறாரு. நீ வந்து இந்த மக்களை வந்து தவறு செய்ய வச்சிட்டீன்னா அவரே வந்து அவங்கள தண்டிச்சிருவாரு அப்படின்னு இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படி செய்கிறாரு பாலாக்கு. இஸ்ரேல் மக்கள் அதனால் ஆண்டவர் கோபத்துக்கு உள்ளாகிறாங்க. ஆனால் அதுக்கு பின்பதாக ஒரு யுத்தத்தில் பாலாக்கும் பாலாமும் இறந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். எனவே அவங்க டீச்சிங்க, நிக்கோலைட்டன்ஸுங்கிறவரும் அந்த பாலாமுடைய போல பொய்யான உபதேசங்கள், ஃபால்ஸ் டாக்ட்ரின்ஸ் பண்ணுறது அதுதான். இந்த பிலேயாமும் நிக்கோலாய் மதஸ்தர் அவங்க அப்படி என்ன தான் போதிக்கிறாங்கன்னா, அவங்க போதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடலட்ரி அண்ட் அடல்ட்ரி. பிலேயாம் மற்றும் நிக்கோலாய் மதஸ்தருடைய போதனைகள் விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், இந்த ரெண்டு காரியத்தை அவங்க போதிக்கிறாங்க. எனவே இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, don't follow the teachings of Balaam and Nicolaitans அப்படின்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த பெர்கமு சபைக்கு அதை தான் சொல்றாரு. அப்புறம் மூன்றாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, 16ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், change your mind set and actions regarding the moral and spiritual compromise in the church. சபையில் ஏற்படும் ஒழுக்கம் மற்றும் ஆன்மீக சமரசங்கள் குறித்த உங்கள் மனநிலையும் செயல்களையும் மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது change your mind set and actions regarding the moral and spiritual compromise. அதாவது அந்த பொய்யான உபதேசங்கள்லேருந்து நீங்கள் விலகிடணும், அதிலிருந்து நீங்கள் மாறணும், உங்கள் மைண்டை மாற்றணும், உங்கள் சிந்தனைகளை செயல்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். விக்கிரக ஆராதனையும் ஒழுக்கக்கேட்டையும் ஊக்குவித்த பொய் கோட்பாடுகள் இவற்றிலிருந்து நீங்கள் மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ரெப்பன்டன்ஸுங்கிறாரு. Repent and change your mind set and your lives. உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும், தப்பான உபதேசங்கள் தப்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்று இந்த மூன்று காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெர்கமாம் சபையிலிருந்து எதிர்பார்க்கிறதை பார்க்கிறோம். இது இந்த சபைக்கு மட்டும் இல்லை. ஏன் இந்த சபைகளை குறித்து நமக்கு எழுதப்பட்டிருக்குன்னா, புதிய ஏற்பாட்டில் வர நாட்களிலே அநேக சபைகள் உருவாகுங்கிறது ஆண்டவருக்கு நல்லா தெரியும். ஸோ ஒவ்வொரு சபைக்கும் இவைகள் சொல்லப்படுகிறது. இது ஏதோ பெர்கமம் சபைக்கு சொல்லியிருக்கு, நமக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ மூன்று காரியங்கள், ஒரு சபைன்னா, ஒரு சர்ச்சுன்னா, ஒரு விசுவாசின்னா மூன்று காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். முதல் காரியம் என்னன்னா, அவரை குறித்த சாட்சியை எந்த சூழ்நிலையிலும் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மறுதலிக்க கூடாது, நம்முடைய விசுவாசத்தை மறுதலிக்க கூடாது. யாரோ ஒருத்தர் மிரட்டுறாங்க, இப்போ நம்ம ஒரு சுவிசேஷம் சொல்ல போகிறோம், மிரட்டுறாங்க, இல்லை நம்ம வேலை செய்கிற இடத்துல இயேசுவை பற்றி சொல்கிறோம், இல்லை வேற தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறோம், அவங்க மிரட்டுறாங்க, இனிமேல் இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்றதுனால உடனே நம்ம பின்வாங்கிறது இல்லை, கிடையாதுங்கிறாரு. அந்திப்பா வந்து அவர் கொல்லப்பட்டார், ஆனால் அவருடைய விசுவாசத்தின் நிமித்தமாக. அப்படித்தான் இருக்கணுன்றாரு. இன்றைக்கு சபை வந்து பயந்துடக்கூடாது. சபையை எதிர்க்கிறாங்க தான், ஊழியத்தை எதிர்க்கிறாங்க தான், ஆனால் நாம் பயப்படுறதுக்காக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு வந்து அவரே தன்னை ஒப்பு கொடுத்தார். அவங்க வந்து அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் அவரை அரெஸ்ட் பண்ண வரும்பொழுது நீங்கள் தேடுகிற இயேசு நானேன்னு சொல்றாரு, பின்வாங்கி போறது இல்லை. ஆனால் பேதுரு சொல்றாரு, எனக்கு இயேசுவை எனக்கு தெரியாது என்று மூன்று முறை சொல்றாரு. அதுதான் அந்த சூழ்நிலை. ஏன்னா பேதுரு ஏன் சொன்னாருன்னா, அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இயேசு வந்து சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் வந்து மனுஷகுமாரன், அவர் தான் மேசியான்னு பேதுரு நம்பிட்டு இருக்காரு. இவர் தான் இஸ்ரேல் மக்களை விடுவிக்க போகிறார், ரோம அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க போகிறார் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரையே கைது பண்றாங்க, அடிக்கிறாங்க.
கையெல்லாம் கட்டி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் அங்கே கவுன்சிலில் கொண்டு போய் அவரை வந்து முகத்தெல்லாம் மூடி அடித்து, யார் இப்போ உன்னை அடித்தது சொல்லுங்கிறாங்க. அப்போ அவர் பார்க்குறாரு, ஐயோ நாம் இயேசுவோடு இருந்தோன்னு சொன்னால் நமக்கும் இதே தான் நடக்கும். அதனால் அந்த பயத்தில் தான் அவர் மறுதளிக்கிறார் பிரியமானவர்களே. எனவே நாமும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிறது, வந்து கொண்டே இருக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்கிறோம். எல்லா நாடுகளிலும் வருகிறதை பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்காக அந்திப்பா வந்து தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அதே போல நாமும் வந்து என்ன பண்ணணும், ஆண்டவருக்காக நிற்கணும் எந்த சூழ்நிலையிலும் அப்படின்னு முதல் காரியம் நம்மிடத்தில் எதிர்பார்க்க. ரெண்டாவது, இந்த ஃபால்ஸ் டீச்சிங்ஸ், பாலாம் நிக்கோலைட்டன்ஸ், அவங்கள விட்டுடுவோம். பாலாம் நிக்கோலைட்டன்ஸ் இந்த நாட்களிலும் நாம் தவறான உபதேசங்களை கேட்கிறோம், பார்க்கிறோம். யூடியூப்லாம் எடுத்தோம்னா பயங்கரமான ஒரு ஃபால்ஸ் டீச்சிங்ஸு. போதகர் என்ற பேரில் ஒருத்தர் சினிமா பாடலை சர்ச்சில் பாடுறாரு. அந்த சர்ச் காங்கிரிகேஷன் எல்லாமுமே அதை பாடுறாங்க. அதை பாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் இயேசுவை பற்றி தான் சொல்லியிருக்கு அந்த பாட்டு என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்கள், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் சொன்னாலும் கேட்கறதில்ல, யார் சொன்னாலும் கை தட்டுறதில்ல, யார் சொன்னாலும் கையை தூக்கி அலேலியா சொல்கிறதில்ல. நீங்கள் யார், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நாம் புரிந்து கொள்ளணும். Don't follow the teachings of Balaam and Nicolaitans. Don't follow the false doctrines, தவறான உபதேசங்கள். அதாவது நம்ம எப்படி அதை வந்து பண்ணணும்னா, we have to cross check with our Bible. வேதத்தோடு பார்க்கணும். இது வந்து பைபிளில் இந்த மாதிரி இருக்கா? இப்போ நானே கூட போதிக்கிறேன்னா you have to check with Bible. அது இல்லாமல் சரி அண்ணன் சொல்லிட்டாரு, அசோக் அண்ணன் சொன்னால் எல்லாம் அப்படியே பரலோகத்துலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்கிறது இல்லை. No, you have to check what I am preaching. அது பாருங்கள், அதுக்கு ஒத்து வரலன்னா ஒன்று எனக்கு இதை சொல்லலாம் நீங்கள் கண்டிப்பாக. அப்படி சொல்ல முடியலனாக்கா நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்களாவது அதை விட்டு விடணும். பிரியமானவர்களே, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் இந்த கடைசி நாட்களிலே பிசாசு கூட ஒளியின் தூதன் வேஷம் போட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். அநேகர் இப்படிப்பட்ட தவறான உபதேசங்களை இன்றைக்கு சபையில் விதைக்கிறதை பார்க்கிறோம். எனவே we must be careful. மூன்றாவதாக அவர் என்ன சொல்றார், அப்படி உலகத்தோட காம்ப்ரமைஸ் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா, இல்லை உலகத்தோடு போயிட்டு இருக்கிறீங்களா, தப்பான உபதேசங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா, மனம் திரும்புங்கன்னு சொல்கிறாரு. ரெப்பண்ட் டுடே, ரெப்பண்ட். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனம் திரும்புங்கள்ன்றாரு. அப்படிப்பட்ட காம்ப்ரமைஸ்லேருந்து மனம் திரும்புங்கள்ங்கிறாரு. இந்த விக்கிரக ஆராதனைன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா உடனே விக்கிரகங்களை அதெல்லாம் கும்பிட்றதை தான் சொல்கிறோம். இல்லை, அநேக கிறிஸ்துவ குடும்பங்களிலே இன்றைக்கு விக்கிரகங்கள் இருக்கிறது. பொருளாசை என்ற விக்கிரகங்கள், டௌரி வாங்கிறது என்ன, லஞ்சம் வாங்கிறது என்ன, எல்லா காரியங்களும் அநேக கிறிஸ்தவர்கள் செய்கிறதை பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் வந்து நாம் விட்டு விலகணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்கள், இந்த மூன்று காரியங்களை சபையினிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் வந்து இந்த காரியங்களெல்லாம் ஃபால்ஸ் டாக்டரின்ஸு மற்ற எல்லா காரியங்களிலிருந்தும் நாம் விடுதலை பெற்று வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது, what are the promises, what are the rewards, who wins the victory? அந்த வெற்றி பெறுகிற ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மூன்று ஆசீர்வாதங்களை தருவதாக இங்கே 17ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல வர்றாருன்னா, I will give the hidden manna to everyone. மறைக்கப்பட்ட மன்னாவை நான் அனைவருக்கும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். மன்னாவை நான் கொடுப்பேன். அந்த மன்னானா இயேசு சொல்லுகிறார், யோவான்ல சொல்றாரு 6:41, நானே ஜீவாப்பம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதுதான் நமக்கு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் சேர்ந்து வாழ்கிற அந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அதுதான் I will give the hidden manna to everyone என்று சொல்கிறார். ரெண்டாவதாக என்ன சொல்றாருன்னா, I will also give the white stone. நான் ஒரு வெள்ளை கல்லையும் கொடுப்பேன் என்றார். இந்த ஸ்டோன் பற்றி நான் பார்த்ததில், இந்த கமெண்ட்ரியிலலாம் பார்த்ததில் அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு காரியம் என்னென்னா, He'll give a ID card to us. அவருடைய ராஜ்யம், இயேசுவின் ராஜ்யம் வரும்பொழுது நாம் உள்ளே போகிறதுக்கு ஒரு ஐடி கார்டு, ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நமக்கு அந்த வெள்ளை கல்லுங்கிறது அது போல ஆண்டவர் கொடுப்பதாக சொல்லுகிறார். மூன்றாவதாக என்ன சொல்றாருன்னா, I will give a new name written on it. அந்த கல்லின் மேலே ஒரு புதிய நாமத்தை எழுதி உனக்கு கொடுப்பேன்றார். நம்ம ஏசாயா 62:2 பார்க்கிறோம், ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள், கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய் என்று சொல்றார். எனவே இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெர்கமாம் சபைக்கு சொல்லுகிறார், அது நமக்கும் சொல்லுகிறார். முதலாவதாக, I will give you the hidden manna to everyone. Second, I will give a white stone. I will give a new name written on it. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நாம் சபையாக இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மை குறித்து நாங்கள் சாட்சி சொல்லுவோம், விசுவாசத்திலே பின்வாங்கி போக மாட்டோம் என்று சொல்லுவோம். அது மாத்திரம் இல்லை, தப்பான உபதேசங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிய மாட்டோம் என்று சொல்லுவோம். மூன்றாவது, நாங்கள் எங்களிடத்தில் தவறுகள் இப்பொழுது எதாகில் இருந்தால் let us submit to God. ஆண்டவரே, நாங்கள் அதிலிருந்து விடுதலை பெற எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லுவோம். அப்படி நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்களை நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.